பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்ன மாமா நீங்களே இப்படி உடஞ்சிட்டா எப்படி மாமா?
முடியலப்பா, நம்ம பேர பேத்திங்களை கொண்டு வந்து நடு ரோட்ல நிக்க வச்சுட்டோமே, என்னப்பா பண்றது?
மாமா விடுங்க, பாத்துக்கலாம். பரவாயில்ல மாமா விடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் பாத்துக்கலாம் மாமா. என்ன மாமா நீங்களே உடஞ்சு உட்காந்தா எப்படி மாமா? நீங்க தான் மாமா இவங்களுக்கெல்லாம் தைரியம் சொல்லணும். நீங்களே இப்படி உடஞ்சு உட்காந்துட்டு இருக்கீங்களே. அத்தை, நீங்களுமா இப்படி?
என்னப்பா பண்றது?
நம்ம பிள்ளைகளை நம்மளே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம் இங்க. அம்மா கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாமா. அதான் மாமா சொல்றாருல, கவலைப்படாதீங்கம்மா. சரி எல்லாரும் கிளம்புங்க, கிராமத்துல இருக்க அந்த வீட்டுக்காவது போலாம்.
ஆ சரிம்மா, கிளம்பலாமா.
எப்பா நீயும் ஏன்பா எங்க கூட வந்து கஷ்டப்படுற? நீதான் உன் பொண்டாட்டி அங்கதானே இருக்கா, போப்பா.
எனக்கு உங்களை விடையாம அவ ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் வீட்டை விட்டு துரத்திட்டா, நான் மட்டும் எதுக்குமா அங்க? எனக்கு அவ வேண்டாமா.
என்னப்பா நீயும் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிற?
வேண்டானா வேண்டாம், விடுங்கப்பா, விடுங்கம்மா, பாத்துக்கலாம்.
சரி நீங்க ஏன் இப்படி ரெண்டு பேரும் அழுந்துட்டு இருக்கீங்க? போலாம் வாங்க.
இந்த அவளையும் அந்த வீட்டுல ஒருத்தியா தானே நினைச்சோம், அவ இப்படி பண்ணிட்டாளேம்மா. ஆமா அத்தை, அவளையும் நம்மள மாதிரி தானே வச்சு நடத்தணும் அத்தை. ஏன் அத்தை இப்படி பண்ணா? நம்மளதான் வீட்டை விட்டு துரத்துனாங்க, அவங்க என்னத்த பண்ணாங்க? பிள்ளைங்க எல்லாம் என்னத்த பண்ணுவாங்க பாருங்க, உட்காந்து எப்படி அழுந்துட்டு இருக்காங்கன்னு. என்னத்த மனசாட்சி இல்லையா கொஞ்சம் கூட? உடனே வீட்டை விட்டு துரத்தி விட்டா எங்க போவோம், எங்க இருப்போம், அதெல்லாம் யோசிக்கிறது இல்ல அத்தை.
அண்ணி விடுங்க அண்ணி, அவ அப்படி யோசிச்சிருந்தா அவ ஏன் நீ இப்படி பண்ண போறா? விடுங்க அண்ணி, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம் நீ. எங்க பிள்ளைங்களுக்கு கடைசி வரைக்கும் கஷ்டம் வரும், அது மாதிரி நாங்க பாத்துக்கிறோம் நீ.
முடியல குழந்தனாரே, எவ்வளவுதான் தேத்திக்கிட்டாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குது குழந்தனாரே.
மாமா அத்தை கிளம்புங்க, நம்ம போலாம். ஆ சரி மாப்பிள்ள. இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருந்தா என்னத்துக்கு ஆகுறது? எல்லாம் எந்திரிங்க. என்னைக்கும் நம்ம உடைய கூடாது, எந்திரிங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் இருக்கோம். அதுங்க முன்னாடி வச்சு இப்படி அழுந்துகிட்டு, அதான் நம்ம இருக்கோம்ல, நம்ம பிள்ளைங்களை நம்ம பாத்துக்கலாம். சும்மா உட்காந்து அழுந்துகிட்டு என்னது இது? என்னைக்குமே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் தைரியம் சொல்லணும். நீங்களும் உட்காந்து அழுந்துகிட்டு பாருங்க, அவங்களும் உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவ அப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லடா. அம்மா நீங்க தானமா அங்க தைரியமா பேசுனீங்க, நீங்களே இப்ப இப்படி உடஞ்சு உட்கார்ந்தா எப்படிமா? இந்த குடும்பத்தையே இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கு மேலேயும் உங்களால கொண்டு வர முடியாதாமா? விடுங்கம்மா பாத்துக்கலாம். எவ்வளவுதான் தேத்திக்கிட்டாலும் முடியலப்பா. நாங்கெல்லாம் இருக்கும் போது உங்களுக்கு என்னம்மா கவலை? நான் இருக்கேன், தம்பி இருக்கா, மாமா இருக்காங்க, இத்தனை பேர் இருக்கோம்லம்மா, பாத்துக்கலாமா? அவங்க துரத்தி விட்டாங்கன்னா நம்ம பிள்ளைங்களை நம்ம விட்டுருவோமாமா? என்னம்மா இப்படி உடஞ்சு உட்காந்துட்டு இருக்கீங்க? இந்த குடும்பத்தை இன்னமும் நம்ம தான் பாத்துக்கணும். ஏற்கனவே 4 பேர்த்த இழந்துட்டோமா, இவங்கள சந்தோஷமா பாத்துக்கணுமா. இதுக்கு மேலதான் நம்ம. நீங்க என்ன இப்படி உடஞ்சு உட்காந்துட்டு இருக்கீங்க? இங்க தானம்மா அந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்து இது பண்ணணும். இங்க தைரியமா பேசிட்டு இங்க வந்து இப்படி இருக்கீங்களேம்மா.
அங்க தைரியமா பேசிட்டீங்க, என்னால முடியலப்பா. அவ போய் இப்படி செய்வான்னு நினைச்சு கூட பார்க்கல.
அம்மா, அவ அப்படிதான் தெரியும்லம்மா, அப்புறம் என்னம்மா? கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து நம்ம குடும்பத்தை எப்படி பிரிக்கலாம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கா. நம்ம தான் சொன்னோமே, என்னைக்காவது ஒரு நாள் இது நடக்கதான் போகுதுன்னு, அப்புறம் என்னம்மா?
சொன்னப்பா, ஆனா அவ அது இப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு நினைச்சேன்ப்பா. திடீர்னு இன்னைக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாலே, அதுவும் எவ்வளவு ஒருத்திக்காக. நான் அவளையும் குறை சொல்ல மாட்டேன், இவ்வளவுதான் குறை சொல்ல. அவ சொல்றான்னா இந்த பைத்தியக்காரி கேட்டு செய்யறாள், அவளை சொல்லணும். அவ குடும்பத்துல சரியில்லை, அடுத்தவங்கள சொல்லி நம்ம என்ன பண்றது? சரி அத்தை விடுங்க, அதை பேசி நம்ம என்னத்த பண்ண போறோம்? நீங்க அழுகுறனால இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் அழுந்துட்டு இருக்காங்க. பொம்பளைங்க நீங்களே அழுந்தா நாங்கெல்லாம் என்ன பண்றது? ஆமா உங்களுக்கும் தான் மாமா, கொஞ்சம் தைரியமா இருங்க, பாத்துக்கலாம் மாமா. இந்த குடும்பத்தை அப்ப எப்படி வளர்த்துட்டு வந்தீங்களோ இப்பவும் அதே மாதிரி கொண்டு வந்துக்கலாம் மாமா. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க மாமா. நீங்க கஷ்டப்படுறத பார்த்தா எங்களுக்கு எல்லாம் கஷ்டமா இருக்கு மாமா. நீங்க தான் உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் தைரியம் சொல்லணும். நீங்களே இப்படி இருந்தா எப்படி மாமா?
கவலைப்படாதீங்கப்பா, பாத்துக்கலாம்ப்பா. பேரு பேத்திங்களா பாரு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்க அதுங்க என்ன பண்ணுச்சு? அதுங்களையும் சேர்த்து வீட்டை விட்டு துரத்தி விட்டாலே. பாவம் ஷாய்க்கெல்லாம் என்ன தெரியும்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவளையும் சேர்த்து இப்படி பண்ணிட்டாலே. அவளோட பேரை பேத்தி மேலேயே அவளுக்கு அக்கறை இல்ல. இதுல நம்ம மேலேயாப்பா அக்கறை இருக்க போது. கெட போகட்டும்னு விட்டு தொலைச்சிட்டா பாருங்க. நான் தான் சொல்றேன், அவ எப்படி சந்தோஷமா வாழ்ந்தாலும் நானும் பாக்குறேன்ப்பா.
நம்ம சாப விடக்கூடாது, அவ வாழட்டும் விடு. அவளும் நம்ம குடும்பம் தான்டா.
நம்ம மட்டும் தான் அவ நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் நினைச்சிட்டு இருக்கோம். அதுல கொஞ்சம் கூட அவ நினைக்கவே இல்லையேமா.
அவ நினைக்கிறாளோ நினைக்கலையோ விடுப்பா.
என்னம்மா விடுங்க விடுங்கன்னு சொல்றீங்க? நம்ம மட்டும் நினைச்சிட்டு இருக்கோமே தவிர அவ ஒரு சொட்டு கூட இதுல எதுவும் நினைக்கலமா. இதுவும் நம்ம குடும்பம் தானே, வெளியில அமுச்சு விட்டுலாமான்னு அவ யோசிக்கிறாளா? அடுத்தவங்க பேச்சை கேட்டு நம்ம பண்றது எவ்வளவு தப்புமா? அதுவும் நம்ம குடும்பத்தையே வீட்டை விட்டு துரத்தி விடுறது எவ்வளவு தப்பு. அதையே அவ பண்ணிருக்காளேமா. இதுல என்னமா சாபம் விடக்கூடாது அதை விடக்கூடாதுன்னு.
என்ன நடந்தாலும் சாப்ப மட்டும் விட்டுறக்கூடாதுப்பா. வாழட்டும் விடு, எவ்வளவு நாள் சந்தோஷமா வாழ்றாளோ வாழட்டும் விடு. நம்ம இனி நம்ம குடும்பத்தை தான் பார்க்கணும். அவளை பத்தி நமக்கு எதுக்கு பேசிக்கிட்டு?
புரியுதுமா, இருந்தாலும் இப்படி பண்ணிட்டாலேன்னு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு தெரியுமாமா? இங்க ஏதாவது அவளுக்கு குறை ஏதாவது வச்சீங்களாமா? சந்தோஷமா தானமா பாத்துட்டு இருந்தீங்க, ஆனா இப்படி பண்ணிட்டாலேமா தாங்கலமா, மனசு தாங்க மாட்டேங்குதுமா.
சரிப்பா விடுப்பா, பாத்துக்கலாம்.
இனி இந்த குடும்பத்தை திரும்பி நீங்க தான் வளர்த்து கொண்டு வரணும். எங்களுக்கெல்லாம் முன்னாடி நீங்க தான் பேரை பேத்தீங்களா, நீ தான் கொஞ்சம் சந்தோஷமா பாத்துக்கணும். நாங்க சொன்ன கேட்க மாட்டாங்கம்மா, நீங்களே சொல்லி புரிய வைங்கம்மா. அவங்களுக்கு என்ன பண்ண போறோம்னு ஒன்னும் புரியலம்மா. 4 பேர் பாசமா வளர்த்தோம், அவளுங்களும் போயிட்டாளுங்க. இப்ப பாருங்க, இந்த பிள்ளைங்களையும் நம்ம தவிக்க வைக்கிறோம்லமா. நம்ம குடும்பத்துல வந்து பிறந்ததை தவிர வேற என்னமா தப்பு பண்ணாங்க? இவங்களுக்கு ஏமா இவ்வளவு கஷ்டம் வருது?
பாத்துக்கலாம்ப்பா விடு. அதெல்லாம் ஏதோ கண்ணுப்பட்டு போயிடுச்சு, ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் விடு. அப்புறம் நம்ம குடும்பம் திரும்பி சந்தோஷமா மாறும்பா.
குரு மாமா, அம்மாலாம் எப்படி அழுகுறாங்க பாருங்க மாமா. ஏன் மாமா அத்தை இப்படி பண்ணிட்டாங்க? நம்ம என்ன தப்பு பண்ணோம் அத்தைக்கு? இப்படி பண்ணது தப்பு தானே மாமா?
தப்புதான்டா, நான் உங்களுக்கு புரியலையேடா.
சின்ன குழந்தைங்க என்ன மாமா தப்பு பண்ணுச்சு? அவங்களோட சேர்த்து நம்மள இங்க கொண்டு வந்து வச்சுட்டாங்கல்ல.
ஆமா, நான் ரெண்டு குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? இல்ல நீங்களும் அண்ணியும் இங்க இருங்கன்னு சொல்லி அத்தை வாயை திறந்து சொல்லி இருக்கலாம் தானே அண்ணா. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கல, ஏன்னா இப்படி பண்ணிட்டாங்க. அவங்க உங்க அண்ணனை கூட இந்த வீட்டுல இருக்க வச்சிருவாங்க, என்ன இருக்க வைக்க மாட்டாங்கடா. எவ்வளவுதான் கேட்டாலும் அவங்க அப்படிதான் தெரிஞ்சிருச்சுல. இல்ல நீ குழந்தைங்களுக்காகயாவது பாத்துருக்கலாம்ல நீ. அவங்க அப்படிதான் நமக்கு தெரியும், இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமா இருக்க நீ. திடீர்னு என்ன அத்தைக்கு இப்படி? அவங்க இப்போன்னு இல்லடா, ரொம்ப நாளா அவங்க யோசிச்சுட்டு இருந்ததுதான். இதுலயும் அன்பு சௌமியா இவங்களாம் இல்லாத டைம்ல நம்மள நல்லா கொடுமைப்படுத்தினாங்க, ஞாபகம் இருக்கா? அதுலயும் இந்த கண்ணாடி கிளாஸ் அவங்க தான் போட்டாங்க, நல்லாவே தெரியும்.
என்னது?
ஐயோ அண்ணி, அவங்க போடல அண்ணி, அது தெரியாம உடஞ்சது அண்ணி.
பிரியா நீ அமைதியா இரு. சிம்ரன் நீங்க சொல்லுங்க என்னாச்சு?
இல்ல குரு, அதான் பிரியா சொல்றாளே அது தெரியாம உடஞ்சதுன்னு.
இல்ல நீங்க போய் சொல்றீங்க, ஒழுங்கா சொல்லுங்க.
இல்ல அந்த கண்ணாடி கிளாஸ் போட்டதே அவங்க தான் குரு. என்னடா தங்கம், இருடா போலாம். உனக்கு தான் வெளியில வந்தா ரொம்ப பிடிக்கும்ல, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண போலாம். நீ உட்காந்துட்டு இல்லைன்னா பாட்டி தாத்தா கிட்ட போ பாப்போ. நீ போனா அங்க விளையாண்டுட்டு இருப்பாங்கடா, போடா. டேய் நீ போன பாட்டி வருத்தப்பட மாட்டாங்கடா, போடா. என் செல்லம் என் தங்கோல போடா.
விடுங்க நீ, அவ இங்க இருக்கானா இருக்கட்டும் விடுங்க. சின்ன குழந்தை தானே, விடுங்க நீ.
ஷாய் போனவாதான் அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்கல்ல அழுகாம. அவதான் போலன்னு சொல்றாங்களே, நீ விடுங்க. ஓகே ஷாய், நீ கொஞ்சம் உட்காந்துக்கோ.
இப்ப என்ன அஜித் பண்றது ஒன்னும் புரியல. பாட்டி தாத்தா ஏதோ பழைய வீடு இருக்குன்னு சொன்னாங்க, அங்கதான் போகணும் போல அஜித். ஆமா குரு, அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க, ஒன்னும் தெரியல குரு, என்ன ஏதுன்னு பாக்கணும் குரு. சாரிடா, என்னோட அம்மானாலதான் இப்படி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாரி, எங்க அம்மானாலதான் நீங்களும் வெளியில இருக்கீங்கல்ல. ஐயோ அஜித், நீங்க வேற அஜித். நான் சோகமா இருக்கிறதுக்கான காரணமே அத்தை மாமாலாம் அழுகுறாங்களே அதுக்காக மட்டும்தான். மத்தபடி நீங்க எந்த தப்பு பண்ணல அஜித். நீங்க சாரி கேட்கணும்னு கூட அவசியம் இல்ல அஜித். ஏற்கனவே அத்தை மாமா எல்லாரும் 4 பேர் இறந்ததுலயே வருத்தமா இருந்தாங்க. இந்த பிரச்சனை திரும்பி எப்படி தாங்க போறாங்கன்னு தான் தெரியல அஜித். எனக்கு அதை நினைச்சுதான் வருத்தமே தவிர உங்க மேல துளி கூட கோவம் இல்ல. அவங்கவங்க பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் விடுங்க. நான் உன்னை கேட்கட்டுமா? தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? என்ன குரு, கேளுங்க குரு. நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீட்டுல இருந்தேன். அந்த வீடு என்னோடதுதான். சின்ன வயசுலயே எனக்குன்னு எங்க அம்மா அப்பா கட்டி வச்ச வீடு தான் அது. ரொம்ப பெருசுலாம் சொல்ல முடியாது, சின்ன வீடு தான். நம்மளாம் வேணா அங்க போலாமா? ஏதோ தப்பா நினைச்சுக்கலாம், உங்களுக்கு ஓகேனா போலாம், இல்லைன்னா வேற வீட்டை பாத்துக்கலாம். இதுல என்ன இருக்கு குரு, சின்ன வீடோ பெரிய வீடோ, நம்ம குடும்பமா இருந்தா அதுவே சந்தோஷம் தானே. இல்ல பாட்டி தாத்தா அத்தை மாமாக்கெல்லாம் ஓகேவான்னு தெரியல.
என்ன குரு, என்னைக்கு ஓகே இல்லைன்னு சொல்ல போறாங்க? ஓகே தான் குரு.
அந்த வீடு கிளீன் பண்ணணும், நான் போயே ரொம்ப வருஷம் ஆச்சு. உங்களுக்குலாம் ஓகேனா சொல்லுங்க, நான் கிளீன் பண்ணிடுறேன்.
நம்ம எல்லாரும் போய் க்ளீன் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லைல்ல என் வீட்டுக்கு வரதுக்கு?
ஐயோ குரு, இதுல என்ன வருத்தம் இருக்க போகுது? ஆ போலாம்டா. அத்தை மாமாலாம் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னு தெரியல, கேட்டுட்டு பண்ணிக்கலாம் குரு.
இல்ல அது சின்ன வீடு தான்.
ஐயோ இதுல என்ன சின்ன வீடு பெரிய வீடுலாம்? நான் என் அம்மா அப்பா இருந்த வீடு சின்ன வீடு தான்.
இதுல என்ன குரு இருக்கு? நம்ம கூட்டு குடும்பமா இருந்தா அதுவே சந்தோஷம் தானே. அது சின்ன குடிசையா இருந்தாலும் சந்தோஷம் தான் குரு.
சிம்ரன் குழந்தைய கொடுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும் குரு. அவன் இப்பதான் அழுகி நிப்பாட்டி இருக்கான். இன்னும் உங்க கையில வந்து அழுக ஆரம்பிச்சிட்டானா போச்சு.
ரொம்ப நேரமா புடிச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல குரு, அவன் தூங்கிட்டானா உங்ககிட்ட தந்துடுறேன். தூக்கம் வருது, அவன் தூங்க மாட்டேன். கொட்ட கூட நம்மளே முழிச்சு பார்த்துட்டு இருக்கான். தூங்கினானே தரேன்.
ஐயோ கையேது வலிக்க போகுது சிம்ரன்.
பரவாயில்ல, அவன் தூங்கிட்டானா கொடுத்துடலாம். யார்கிட்ட வேணா. தூக்க கலக்கத்துல இருக்கும்போது யார்கிட்ட கொடுத்தாலும் அழுக ஆரம்பிச்சு.
தூங்கினதுக்கு அப்புறம் என் கையில கொடுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
சரி ஓகே குரு. நீ இல்லைன்னா நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க. நீ இல்லடா உட்காரலான்னு தான் நினைச்சேன். அவன் உட்கார்ந்தாதான் அழுக ஆரம்பிக்கிறானே. அவனுக்கு நின்னுக்கிட்டே யாராவது தூக்கிட்டு இருக்கணும். சரி அண்ணி, அன்பு இப்ப என்ன பண்றது?
இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லடா. அவங்கள நம்ம கடத்த போறோம்.
என்ன
புரியலையடா? அவங்கள நம்ம கடத்த போறோம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பைத்தியம் மாதிரி?
கடத்த போறோம்னா போறோம், அவ்வளவுதான்.
டேய் ஏதாவது முத்திருச்சாடா? தேவையில்லாத வேலை ஏதாவது பண்ணாதடா.
கடத்த போறோம்னா கடத்த போறோம். இதுக்கு மேல சொல்றதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை. எனக்கு கொஞ்ச நேரம் இங்க நின்னா கூட ஷாய் பார்த்துட்டோன்னா அவ்வளவுதான்.
ஆனா நீ லூசுத்தனமா பேசாதனா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு?
என்ன பண்றோம்? இதை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல.
ஏ அவங்கள கடத்தி என்னடா பண்ண போற? எங்கேயாவது அடிச்சு வைக்க போறியா? உங்க பாவம்னு நம்ம ஃபேமிலி நம்மளையே கடத்த சொல்ற.
அப்புறம் நம்ம கடத்தாம இப்படியே போய் முன்னாடி நின்னா வாய்ப்பே இல்லை. அதனாலதான் கடத்தி கொண்டு போக போறோம். அம்மா மூஞ்சில ஒண்ணு போட்டிருந்தீங்களே, எங்க போச்சு?
துப்பட்டா போட்டிருந்தோம், துப்பட்டான்னு சொல்லி பழகு. அது ஒரு மாதிரி ஹீட்டா இருந்துச்சு, கழட்டிட்டோம். இந்த இதுலயே அந்த துப்பட்டாவை பத்தி கேட்கணுமா?
நாங்க போய் வேலையை பாக்குறோம்.
என்ன லூசானா நீ? இவன் கூட சேர்ந்து ஏன் இப்படி பண்ற? தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் இப்படி போகாதீங்க. எனக்கும் இவளுக்கும் ஒரு ஐடியா இருக்கு, அதே சைடு. ஆமாமா, எனக்கு தோணுது உனக்கும் தோணிருச்சு பாரு. ஆமாண்டி.
நாங்க கடத்த போறோம், நீங்க என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
சரி லூசுத்தனமா அப்படியே கடத்துவியா? அப்புறம் வேற யாரோன்னு சொல்லி அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. பொறுமையா ஷாய்க்குட்டி எங்க கூப்பிடு.
லூசியவ கத்து கத்துன்னு கத்திருவா.
நீ கூப்பிடுறானா கூப்பிடுறா. பத்தடி தூரம் தள்ளி தானே நிக்கிற. பொறுமையா ஷாய்க்குட்டியை கூப்பிடு.
ஏய் மாட்டிக்கிட்டோன்னு என்ன பண்ணுவ?
ஜீவா சௌமியா சொல்ற மாதிரி ஷாய்க்குட்டியை கூப்பிடுங்க. கண்டிப்பா ஷாய்க்குட்டி கத்த மாட்டேன். எங்களுக்கு அவளை பத்தி தெரியும், நீங்க கூப்பிடுங்க.
ஏதோ பண்றீங்க, மாட்டிக்கிட்டோம் அவ்வளவுதான்.
மாட்டிக்கெல்லாம் மட்டும் கூப்பிடுங்க.
ஏய் எப்படி கூப்பிடுறது?
ஷாய்க்குட்டின்னு பொறுமையா கூப்பிடுங்க. அவ இந்த சைடு தானே நிக்கிறா.
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
மாட்டிக்கோங்க செய்றீங்களா? கூப்பிடுங்க தயவு செஞ்சு. கூப்பிட தானே சொன்ன, கூப்பிடணும்.
டேய் ஷாய் குட்டி, ஷாய்,
அச்சோ எங்க காதுல கணீர் கணீர் நுழுகுது. பைத்தியம் மாதிரி பண்ணாதீங்க ஜீவா, கூப்பிடுங்க சத்தமா கொஞ்சம். இதுதாண்டி உன் அண்ணன் கூப்பிடுற லட்சணம். நீங்கள் கேப்ல என் அண்ணனை திட்டாத. ஆனா வாய்க்குள்ள கொழுக்கட்டையை வச்சிருக்க, சத்தமா கூப்பிடுனா.
டேய் ஷாய்.
அதுக்குன்னு என்ன இப்படி கத்துற?
டேய் அப்புறம் நான் எப்படிடா கூப்பிடுறது? கத்துனாலும் கத்துறேங்கிறாங்க, பொறுமையா கூப்பிட்டா பொறுமையா கூப்பிடுறேன்றாங்க. நல்ல வேலைப்பா நீ அங்கிட்டு இருக்க, இல்லைன்னா என்ன கூப்பிட சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. ஷாய், ஷாய் குட்டி, கத்தக்கூடாதுடா, அவங்க சும்மா சொல்லியிருப்பாங்க.
ஏய் தங்கம், நம்ம ஒரு கேம் ஆடலாமா? கண்ணாமூச்சி விளையாட போறோம்டா. அவங்க கண்ணெல்லாம் கட்டி விடணும். இதை நாங்க சொன்னோம்னு சொல்லக்கூடாதுடா. ஏறி நின்று அவங்க கண்ணை மொத்தத்தையும் கட்டி விட்டுரு. எல்லா கண்ணையும் கட்டுறோம். அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
அச்சச்சோ, அது நாங்களடா வேற யாரையாவது பாத்திருப்போம். அதான்டா நாங்க இருந்திருக்க மாட்டோம். ஐயோ போச்சுடி, இவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
சரிடா, நம்ம அதெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாமா? இப்ப எப்படியாச்சும் போயிட்டு விளையாடலாம்னு சொல்லி அவங்க கண்ணை கட்டி விட்டுரு, சரியா? விளையாட வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சி கட்டி விட்டுறணும். ஓகே? இப்படி கட்டிக்கலன்னா உட்காந்து அழுக ஆரம்பிச்சிரு. இந்த கேம்ல நீ தான் ஜெயிக்கணும். ஜெயிச்சா உனக்கு ஒரு சாக்லேட்.
என்ன குழந்தை இப்படி ஏமாத்துறிய, வெக்கமா இல்ல?
இல்லம்மா இல்ல. சரி ஓகேடா, பொறுமையா போய் நாங்கன்னு சொன்னோம்னு சொல்லக்கூடாது, சரியா? சொல்லிட்டேன்னா இந்த கேம்ல நீ அவுட்டு. சரி ஓகே ஓகே, போங்க போங்க.
முதல்ல இறக்கி விடணும் அவளை.
ஐயோ, அவ பார்த்த குஷியில வந்து என் மேல தாவ வந்தா, அதனாலதான் பிடிச்சேன்.
ஓகே ஓகே, இறக்கி விடுங்க.
சரி ஓகே, இனிமே எவ்வளவு நேரம் வேணாலும் விளையாட போகலாம். இனிமே எங்க தங்கத்தை விட்டுட்டு நாங்க போக மாட்டோம். போ போ.
ஆனா பிளான் சக்சஸ் ஆயிருமா இல்ல மாட்டிப்பாளா?
மாட்டிக்கலாம் மாட்டான்னு நினைக்கிறேன். பிளான் எல்லாம் சக்சஸ் ஆயிரும் தான் நினைக்கிறேன்.
சரி ஓகே பாப்போம். நான் மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயிரும்.
அதெல்லாம் அவ சொல்ல மாட்டா, அழகா பண்ணிருவா பாரு.
சரி ஓகேண்ணா.
டேஷா, எங்க போயிட்டு வர? என்ன துணி இது? இப்ப விளையாடலாமா? இப்ப வேணாண்டா, வீட்டுக்கு போய் விளையாண்டுக்கலாமா?
ஷாய் அமைதியாரு, வீட்டுக்கு போய் விளையாண்டுக்கலாம்.
ஐயோ ஷாய், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வீட்டுக்கு போய் விளையாண்டுக்கலாம். இப்ப எல்லாரும் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்கல்ல. ஐயோ ஷாய், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போய் விளையாடலாம் எல்லாரும். சரி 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 ஓகே, கண்ணு கட்டியோட விளையாடலாம்.
ஐயோ குரு, நீங்க வேற, அவ அப்படிதான் பேசிட்டு இருப்பா.
நீங்க வேற சிம்ரன், அவ அப்பையில இருந்து அழுந்துட்டு இருக்கா, அழுக விடக்கூடாது சிம்ரன். சரி ஓகே, இங்க கண்ணை கட்டியோட உன்னை பிடிச்சிடுறோம்.
அது கேட்டு ஒருத்தவங்க கண்ணை கட்டினா போதாதா?
சரி ஓகே, நீ கட்டி விட, நாங்க பாத்துக்க.
ஏய் தங்கம், என்ன பேசிட்டு இருக்க? சரி ஓகே. சரி பாட்டி தாத்தா கண்ணியும் ஏன் கட்டி வச்சிருக்க? சரி ஓகேடா. ஹரி, யார பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஏய் சாக்லேட் ஏதாவது கொடுத்தா வாங்காதடா. ஐயோ நம்மள கடத்திட்டாங்க, நம்மள கடத்திட்டாங்க. ஐயோ யாரோ இருக்கீங்களா?
கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க. ஹரி, யார பார்த்து கத்திட்டு இருக்க? ஹரி, டே செல்லக்குட்டி, ஷாய் ஷாய், இங்க முதல்ல கண்ணை தொடுங்க, ஷாய பாக்கணும்னா.
ஆமா கண்ணு தொடுங்க, ஷாய பார்க்கணும். எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க நீங்க? முதல்ல யாரு? நாங்க இப்ப உங்களை கடத்தி இருக்கோம். உங்க அத்தை கிட்ட இருந்து மொத்த சொத்தையும் வாங்காம விட மாட்டோம். அதாவது அவங்கள கடத்தணுமே, எங்களை கடத்தி என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கெல்லாம் உங்க மேலதான் பாசம் அதிகம்னு கேள்விப்பட்டோமே நாங்க. ராங் நியூஸ் உங்களுக்கு. உங்களுக்கு பெத்த பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவங்க கிட்ட வேணா புடுங்குங்க. இங்க இருக்கிறது யாருன்னு தெரியல, அவங்களோட மக. அச்சச்சோ, ஆமால. சரி, அவங்கள கடத்திக்கோங்க. எதுக்கு எங்களை கடத்துனீங்க? விடுங்க தயவு செஞ்சு. முதல்ல கண்ணை ஊத்தி விடுங்க. ஷாய் குட்டி தான் கண்ணை கட்டினா. இப்ப கண்ணு ரொம்ப வலிக்குது, கண்ணை ஊத்தி விடுங்க.
ஐஷு, சொத்துக்காக என்ன உன் உயிருக்கு பயந்துட்டு என்ன மாட்டி விட்டியம்மா?
உங்க அம்மா நம்பரை சொல்றீங்களா அஜித், இல்ல என்ன பண்றீங்க? அதெல்லாம் அவர் சொல்ல மாட்டாரு. ஓய் ஹரி, ஒண்ணும் இல்லடா. எங்க அத்தை நம்பர்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, மறந்து போயிடுச்சு. தயவு செஞ்சு கண்ணை விட்டு விடுங்க. எங்க அவுத்து விடுங்க, கண்ணு வலிக்குதுங்க. ஹரி, இங்க அம்மா பாரு. அவ இப்போ ஏன் கண்ட்ரோல்ல இருக்கா.
உங்களுக்கு எங்க மேல பிரச்சனைனா எங்களை இது பண்ணுங்க, குழந்தைங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க.
சரி ஓகே, உங்க குழந்தைய நாங்க எதுவும் பண்ண போறது கிடையாது. ஆமாமா, உங்க குழந்தைய நாங்க வச்சு நாங்க என்ன பண்ண போறோம்?
அப்ப ஷாய் எங்க? ஷாய் எங்க போனா? ஏ ஷாய் இருக்கியா? ஷாய்
ஷாய் அமைதியா இருக்கணும். ஷாய் நீ கவலைப்படாத, நாங்க இருக்கோம் ஷாய். இப்ப வாய மூட்டல உங்க ஷாய் குட்டிய கொன்றுவேன். இப்ப யார் உங்க அத்தை நம்பர் தர போறீங்க? தாங்க சீக்கிரம். இப்ப கொடுக்க போறீங்களா இல்ல ஷாயா? ஐயோ எங்களுக்கு அத்தை நம்பர்லாம் தெரியாது, தயவு செஞ்சு விட்டுருங்க. அவ பாவம், அவ குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? ஐயோ அத்தை என்ன காப்பாத்து. வாய மூடு ஷாய். ஏ முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் முதல்ல யாரு? எதுக்கு ஷாய் குட்டியை மிரட்டிட்டு இருக்கீங்க? மிரட்டுனீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. நாங்க தான் சொல்லியிருந்தோமே உங்க சொத்து மொத்தமும் எங்க பேர்ல வரணும். இப்ப சொத்து உங்க பேர்ல இல்ல, உங்க அத்தை பேர்ல தானே இருக்கு. அவங்கள டார்ச்சர் பண்ணி எங்களுக்கு எப்படி எடுக்க தெரியுமோ எடுத்துக்குவோம். அப்ப அதை செய்யுங்க, எதுக்கு எங்களை கடத்தி வச்சிருக்கீங்க? ஏன்னா உங்களை வச்சுதான் மொத காயினே நவுத்த போறோம். இப்ப யாராவது ஏதாவது கத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெப்பன் எங்க கையில இருக்கு. குச்சி வச்சிருந்தா நாங்க பயந்துருவோமா? ஹலோ ஹலோ, அது குச்சை விட பெருசுங்க, வேற ஒண்ணும் இல்ல. கன் 6 புல்லட் இருக்கு, 5 பேர் இருக்கீங்க. 5 பேத்து நெஞ்சில இறக்கணும்னா அவ்வளவுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உங்களை கொன்னுட்டு அத்தையை மிரட்டினா தானா எங்க கிட்ட வரும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு எங்களை விடுங்க.
சார் உங்களுக்கும் தெளிவா தானே சொல்றேன், அமைதியா இருங்க.
எங்களை விட்டுருங்க, ஏற்கனவே கஷ்டப்பட்டு தான் இங்க வந்திருக்கோம். தயவு செஞ்சு எங்களை திரும்பி கொடுமைப்படுத்தாதீங்க, விட்டுருங்க. எங்க பொண்ணை நாங்க பார்க்கணும், விடுங்க தயவு செஞ்சு.
ஐயோ சார், உங்களை கொடுமைப்படுத்தாம எப்படி சார்? உங்க உயிரை பத்திரமா நான் எடுத்துக்கிறேன், வேற ஒண்ணும் பண்ண மாட்டேன். எங்களை என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேத்தையும் விட்டுருங்க குழந்தை. சரி உங்க ஆசைக்கு நான் செய்யறேன். அதே மாதிரிதான் உங்க கையில தான் ஹரி இருக்கான்னு சொல்லிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க. சரி, உங்க ஆசைக்கு நான் செய்யறேன், எங்க ஆசைக்கு என்ன பண்ண போறீங்க? நீங்களே என்ன பண்ணுங்க, கடத்துற வேலையை பாக்குறீங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்ன கத்தனாலும் இங்க யாரும் வர மாட்டாங்க. ஐயோ ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம், திரும்பி மேலும் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு ஏதாவது சொத்து வேணும் அத்தை கிட்ட கேட்டுக்கோங்க. ஷாய் ஹரியெல்லாம் பாவம். அப்ப கூட உங்க அத்தைக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எங்க அத்தைக்கு எப்படி தப்பிக்கணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓஹோ, அப்ப அத்தை தப்பிச்சிருவாங்க, நாங்க மாட்டிக்கணும், அதுக்காக தானே பேசுறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. எதுக்கு இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல பிரியா, எங்களுக்கு டைம் பாஸ் ஆக வேணாம். என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல எங்க பேர்ல எப்படி தெரியும் உங்களுக்கு? உங்க அத்தைக்கு இப்பதான் சொத்து மாறுச்சுன்னு எங்களுக்கு தெரியும். உங்க பேர் கூடயுமா எங்களுக்கு தெரியாம இருக்கும்? கிட்டத்தட்ட 10 வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டான டைம்ல தூக்கணுமா? முதல்ல நீங்க யாரு? தயவு செஞ்சு விடுங்க. விட்டுறதுக்காம உன்னை கூட்டிட்டு வந்தோம். ஐயோ குரு, கண்ணு வலிக்குது குரு. குரு கண்ணு ரொம்ப வலிக்குது குரு.
ப்ளீஸ் தயவு செஞ்சு கண்ணை தொடுங்க பாவ, பிரியாவுக்கு கண்ணு வலிக்குதான்.
உங்க பொண்டாட்டிக்கு வலிக்குதுன்னு சொல்லலாம் எங்கனால அவுத்து விட முடியாது. அங்க வலிச்சு உங்களுக்கு ஏன் துடிக்குது?
நீங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு கண்ணை தொடுங்க. நீங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, பொண்ணுங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க.
என்னங்க நீங்க, நான் தான் சொன்ன 5 பேத்தையும் கொல்ல போறேன், அப்புறம் என்ன? அம்மா பாட்டியில இங்க தயவு செஞ்சு அவங்கள கூப்பிடுங்க. ஐயோ அவங்க வயசானவங்க, அவங்கள எதுவும் பண்ற முடியல நாங்க இல்ல. நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னு வைங்களேன், அவங்களையும் ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவோம் நாங்க. ஐயோ ப்ளீஸ் எதுவும் பண்ண வேணாம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்களேன். எங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, குழந்தைங்களை எதுவும் பண்ணாதீங்க. பாவம் சின்ன குழந்தைங்க ப்ளீஸ். நான் அப்பவே சொன்ன மாதிரி தான், நீங்களா கோஆபரேட் பண்ணீங்கன்னா நான் அமைதியா இருப்பேன். யாரை ஃபர்ஸ்டா சாவடிக்கலாம் சொல்லுங்க? யாரு நெஞ்சில புல்லட் இறக்கணும்னு ஆசைப்படுறீங்க சொல்லுங்க? அது மாதிரியே ஆரம்பிச்சிடலாமே. ப்ளீஸ் தயவு செஞ்சு விட்டுருங்க எங்களை. விடுறதுக்காமா தூக்கிட்டு.
ஆமா.
ஆ பாட்டி சொல்லுங்க.
ஆமா, என்ன சவுண்ட்? ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, சீரியலை பத்தி பேசிட்டு இருக்கோம் அவ்வளவுதான்.
நீங்க தான் சீரியல் பார்க்க மாட்டீங்களே.
அதெல்லாம் சும்மா இன்னைக்கு பார்க்கலாம்னு தோணுச்சு, அதனால தான். நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அம்மா, தம்பிக்கு ரெண்டு பேரும் எங்க?
அவங்க வயலுக்கு போயிட்டாங்க.
சமைச்சிட்டியாமா?
ஆ அதெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு பாட்டி. ஐயோ காப்பாத்துங்க. எங்க ஆமாங்க, வெளியில யார் இருக்கீங்க? இப்ப கத்துனீங்க அவ்வளவுதான் ஹரி.
என்னம்மா சவுண்டு?
நான் தான் சொன்னேனே சீரியல் ஓடிட்டு இருக்க. சீரியல்ல பாட்டி நீங்க கிளம்புங்க.
ஆ சரிம்மா.
ஐயோ வந்து ஒரு ஆளு போயிட்டாங்க, இப்ப என்ன பண்றது?
அப்போ உங்களுக்கு சமைக்க வேணாமா?
இல்ல இல்ல, நாங்களே சமைச்சிட்டோம், நாங்க பாத்துக்கிறோம். முக்கியமான கெஸ்ட் எல்லாம் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வர போறாங்க, அதனால நாங்களே சமைச்சிட்டோம்.
சரி ஓகேம்மா, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஆ சரி பாட்டி. ஐயோ பாட்டி போகாதீங்க பாட்டி, அவங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சு. உங்களுக்கு மனசாட்சி இல்லையாங்க? தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்களேன். மனசாட்சி இருக்கனாலதான் சின்ன குழந்தைங்களை விட்டுட்டோம். இப்ப என்ன எங்களுக்கு மனசாட்சி இல்லைன்னு சொல்றியா? அப்புறம் எச்சா வேற ஒரு புல்லட் இருக்கு, உன் வாயில இருக்கியலாமா? பேசாம நீ தான் வாயாடியா இருக்கே. ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க.
இப்ப அவங்கள விட்ட போறீங்களா இல்ல? ஆமா, மரியாதை எல்லாத்தையும் விட்டுருங்க.
ஓ, உங்களுக்கு ஃபைட்டிங் தெரியுமா? நீங்க மிரட்டிட்டா நாங்க விட்டுருவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு கராத்தே, குன்ஃபு எல்லாமே தெரியும். நீங்க அடிக்கிறத பார்த்து நாங்க சும்மா இருக்க மாட்டோம். வரீங்களா?
அங்க பொண்ணுங்களை அடிக்க கூடாதுன்னு இருக்கோம். இப்ப விட்ட போறீங்களா இல்லையா எங்களை?
I am sorry, நாங்க பசங்களை அடிக்க கூடாதுன்னா ஒரு இது எடுக்கல. எங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இருந்து தைரியமா வளர்த்துருக்காங்க. ஆமா, எப்படி சண்டை போட வரீங்களா?
எங்க ப்ளீஸ்ங்க, ஏற்கனவே கஷ்டத்துல தான் இருக்கோம், மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாதீங்க எங்களை. உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு ஏதாவது சொத்து வேணும்னு தயவு செஞ்சு அவங்க கிட்ட போய் கேட்டுக்கோங்க.
ஒரேடியா அந்த கஷ்டத்தை துரத்தி விட்டுலாமே. என்ன சொல்றீங்க, எப்படி ஐடியா? இப்போ ஒவ்வொருத்தர் கண்ணா திறக்க போறேன். இந்த அழுகிற வேலை கத்துற வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா புல்லட் இறங்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் எனக்கு தெரியாது. சென்டிமெண்டா என்ன தாக்கலாம்லாம் நினைக்காதீங்க. சரியான ரவுடி பொண்ணா இருக்கும் போலடி. இவங்க அம்மா அப்பாவை முதல்ல பார்க்கணும். ரவுடியவா பெத்து போட்டுட்டு போறது. பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க, நாங்க ரவுடி தான். இதுல இதுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த புருஷன் பாவம், ரொம்ப பாவம். நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப முதல்ல சிம்ரனோட கண்ணு அவுத்தரலாமா? அவுக்கும் போதே சொல்லிட்டு தான் அவுக்குறேன். ஏதாவது கத்துனீங்க பேசுனீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு. சவுண்ட் போட்டீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. என்ன சவுண்டு கீண்டுன்னு இருக்காங்க அண்ணி? அண்ணன் திறக்கட்டும், பார்த்து கேக்குற கேள்விக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏன் நீங்க ரெண்டு பேரும்?
இப்பதான் சொன்னோம், சவுண்ட் ஏதாவது வந்துச்சுன்னா அவ்வளவுதான். பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு அமைதியாலாம் இருக்க மாட்டோம். அமைதியா இருங்க கொஞ்சம். வீட்டு பக்கத்துல இருந்துட்டு இவ்வளவு பிளான் போட்டிருக்காங்க இவங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இப்போ எப்படி?
தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஏய் நெஞ்சிலே புல்லட் இறங்கிரும், அமைதியா இருந்துரு. ஏ பிரியா என்ன?
ஏன் நீங்க ரெண்டு பேரும் சௌமியா, ஸ்னேகா, ஏன் நீங்க ரெண்டு பேரும் எப்படி உயிரோட இருக்கீங்க? I'm sorry, நாங்க சாகவே இல்லை.
அப்ப அந்த ஆக்சிடென்ட் என்னமாச்சு?
ஆக்சிடென்ட் ஆச்சு, பட் அங்கிருந்து தப்பிச்சு எங்களை ஒரு பாட்டி உதவி பண்ணிட்டாங்க. இப்ப பேசிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் எனக்கு உதவி பண்ணாங்க.
நீங்க நல்லபடியா தானே இருக்கீங்க?
நாங்க நல்லபடியா தான் இருக்கோம். அப்ப அண்ணனுங்க அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பாட்டி கிட்ட தான் பேச போயிருக்காங்க. சும்மா உங்களை வச்சு ஒரு சின்ன கேம் விளையாடலாம் தான். அதுக்கு புல்லட் கண்ணாடியா இருக்குவே. ஹரி, நீ எதுக்கு சிரிச்சேன்னு அப்ப புரியலடா, இப்ப நல்லா புரியுதுடா. அப்ப நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா? அப்ப ஏன் இத்தனை நாள் பார்க்க வரல? அது ஒரு சின்ன ப்ராப்ளம், செத்து போகலடி. உயிரோட இருக்கிறதுக்கு நாங்க உயிரோட தான் இருக்கோம். அந்த ஆக்சிடென்ட்ல எங்களுக்கு ஒண்ணுமே ஆகல. இப்போதைக்கு எதுவும் கேட்க வேணாம், விட்டுருங்களேன். இனிமே நம்ம ஃபேமிலி மொத்தமும் சந்தோஷமா இருக்க போறோம். நம்ம இருக்க போற வீடு இதுதான். ஏய், உண்மையிலுமே வாடி, நீங்க ரெண்டு பேரும் நிஜமா தானே இருக்கீங்க? ஹாவியா உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் நிஜம்தான்.
இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. ஒரு கஷ்டம் கொண்டு வந்தாரு கடவுள், அதுக்கு பின்னாடி ஒரு நல்லது இருக்குன்னு காட்டிட்டாரு.
இங்க பிளான்லாம் கொஞ்சம் வீணா போயிருச்சு. பட் இனிமே நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்க போறோம். ரொம்ப ஹாப்பியா இருக்குடி. இதுதான் நாங்க இருந்த வீடு. இதுக்கு மேல சந்தோஷமா இருக்கலாம். பாத்தியாடி, பின்னியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்ட நீ. எனக்கு நீ மட்டும் தான் இருக்கேன்னு நினைச்சடி. போடி, நல்லா இருக்கல? ஏன் இருக்காது, நல்லா இருக்கும். நீயும் அக்கா மாதிரி மாறிட்டியா? கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் மாறுறேன்னு தெரியலடி. பக்கத்து வீட்டுக்கு பாட்டி பூ கொடுத்துட்டே இருந்தாங்களா, அதான் பின்னி போட்டு வச்சா நல்லா இருக்கும்ல, அதனால தான். இனிமே எங்களை விட்டு போயிட மாட்டீங்கல்ல? எப்போதுமே இனிமே இந்த குடும்பத்தை விட்டு நாங்க நாலு பேரும் போக மாட்டோம். அப்ப அண்ணனுங்க நல்லா தானே இருக்காங்க, பார்க்கலாம் தானே? ஆமா, அண்ணனுங்களை பார்க்கலாம் தானே? தாராளமா போய் உங்க அண்ணனுங்களை நீங்க பார்க்கலாம். பேசிட்டு இருக்காங்க, கீழே வரட்டும், மேல இருக்காங்க. சரி ஓகே, இன்னைக்கு நான் ரொம்ப happy. This is my special day தெரியுமா? போதுமா போதும்.
ஒரு ஆலமர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே. சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
என் பையன் உயிரோட தான் இருக்கான்ல? என் பையன் உயிரோட தாங்க இருக்கான். என் பொண்ணு பையன் எல்லாம் உயிரோட தான் இருக்காங்க. இப்பதாங்க எனக்கு நிம்மதியாவே இருக்கு. ஜீவா, அன்பு நல்லா இருக்கீங்கல்ல? நீங்க நாலு பேரும் நல்லா தானே இருக்கீங்க? இதெல்லாம் கனவு இல்லைல்ல?
எங்களுக்கு என்னம்மா குறை வரப்போகுது? எங்க குடும்ப பாசமா வேண்டுனதுல எங்களுக்கு ஏதாவது ஆயிருமாமா? நாங்க நாலு பேரும் சந்தோஷமா இருக்கோம்.
அப்ப ஏன் எங்களை பார்க்க வரல?
சாரிம்மா, அது ஒரு பெரிய கதை, அதை விட்டுருங்க. பார்க்க வரக்கூடாதுன்னா இல்லம்மா, பார்க்கல அவ்வளவுதான். அது அப்புறமா சொல்றேன். எல்லாத்தையும் உட்கார வச்சு. இங்க ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? நாங்க தான் இருக்கோம், அழுகாதீங்க. இனிமே நம்ம குடும்பம் ஒன்னாதான் இருக்க போதும், அழுகாதீங்க.
சரிப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு. ஏதோ அவ செஞ்ச வேலையை நீங்க எங்க கண்ணுல பட்டீங்களே, அதுவே போதும்.
அத்தை அவங்கள பாத்துக்கலாமா, விடுங்க. அத்தை எதனா நாங்க பாத்து
நீங்க எதுவும் போய் பேசக்கூடாது அவங்க கிட்ட.
தெரியுமா, நாங்க எதுவும் பேசல. உங்க புள்ள நின்னுகிட்டு இருக்கே, இப்படி ரெண்டு பேரும் சோகமா இருந்தா என்ன அர்த்தம்? சிரிங்க பாப்போம்.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மரம் நெஞ்சிலே.
நீங்க எப்படி இங்க?
எப்படி உயிரோட வந்தோன்னு பாக்குறீங்களா ரெண்டு பேரும்? எங்களை யாராலையும் கொல்ல முடியாது.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில.